நாகர்கோவிலில் நாகதோஷம், திருமண தடைகள் நீங்க பெண்கள் வழிபாடு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அருள்மிகு நாகராஜா திருக்கோவிலில் மாசி மாத ஞாயிற்றுக்கிழமையையொட்டி நாகதோஷம் நீங்கவும், திருமண தடைகள், குழந்தைகளின் கல்வி உள்ளிட்ட பரிகாரங்களுக்காக ஏராளமான பெண்கள் நாகர் சிலைகளுக்கு பால், மஞ்சள் போன்ற பொருள்களை கொண்டு அபிஷேகம் செய்தனர். மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் என்பதால் கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து வழிபட்டு சாமி தரிசனம் செய்தனர்.